அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி. தந்தை பெரியார் இயக்கத்தால் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பாராட்டப்பட்ட நம் புரட்சி தலைவி. இவரைத்தான் சீமான் கொஞ்ச நாளைக்கு முன்னால கேலி பண்ணார். இவரைத்தான் உயர்ந்த ஜாதியில் வந்தவர் என்றார். ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை கொடுத்த புரட்சி தலைவரை பார்த்து அரசியல் பண்ண தெரியல, அரசியல் செய்ய தெரியாம செஞ்ச இவங்கனாலதான் தமிழ்நாடே கெட்டு போச்சுன்னு சொன்னவர் தான் திருமாவளவன். என்றைக்கு திருமாவளவன் நம் தலைவரையும் அம்மாவையும் பற்றி பேசினாரோ அன்னையிலிருந்து திருமாவளவனுடைய சகாப்தமே அரசியல் சகாப்தமே முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், திருமாவளவனுடைய இருந்த நற்பெயரை அவரே கெடுத்துக் கொண்டார். ஏன்னா முத முத ஏற்றத்தாழ்வை ஒழித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அவருடைய வாரிசு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்து கொடுத்து அரசியலை கொண்டு வந்து நிலைப்படுத்தியது அதிமுக ஆட்சி. ஐம்பத்தி நாலு ஆண்டுகள்ல என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கின்றதுக்கு இது ஒரு வரலாற்று சாதனைகள்.